மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதேன் கண்ணீர், மாடு முட்டி கோபுரமும் சாயாதடா. மன்னவனே சிங்கத்தை போல் நடை போடடா. ஒத்தையிலே இருந்தாலும் ஒத்து நிலா கருக்காது. மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதேன் கண்ணீர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, கூலிப்படையால் படுகொலை செய்யப்பட்ட அன்பு தம்பி தீபக் பாண்டியனின் முக்கியமான குற்றவாளியான நவீன் மற்றும் மொத்தம் நான்கு பேர் வந்து நேற்று இரவு வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து கஸ்டடியில் எடுத்து வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இந்த செய்தி நேற்று இரவே நமக்கு வந்தது. அதே போல் தம்பியோட நல்லடக்கமானது நாளை வந்து நடைபெற இருக்குது. நேற்று இந்த செய்தி வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் ஊடகங்கள் எல்லா ஊடகங்களும் வந்ததுக்கப்புறம் அந்த செய்தியை பதிவு பண்ணணும் தான் நம்ம இன்று வந்து பதிவு பண்ணுறோம். அதாவது அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதையானது நாளை திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் திருநெல்வேலியில் கேடிசியில் உள்ள மருத்துவ கல்லூரியிலிருந்து அவருடைய சொந்த ஊரான வாகைக்குளத்திற்கு நெடுஞ்சாலை வழியாக அவருடைய இறுதி ஊர்வலமானது நடைபெற இருக்கு. இதில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் நான் உங்களுடைய பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயந்தான். அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களுடைய இறுதி நிகழ்வில் நடந்தது போல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது. ஏன்னா அண்ணன் ராமர் பாண்டியனோட இறுதி ஊர்வலத்தில் எவ்வளோ தடியடி நடந்துச்சு, அப்பாவி இளைஞர் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டான்ற தெரியும். உண்மையிலே அன்பு தம்பி தீபக் பாண்டியன் மீது பாசமும் பற்றும் அவர் சொன்ன அந்த கொள்கையும் கடைபிடிக்கக்கூடிய அன்பு தம்பிகளாக இருக்கட்டும், அண்ணன்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து மது அருந்தி விட்டு அங்கே வராதிங்க. தம்பி தீபக் பாண்டியன் மீது உண்மையிலேயே பாசம் பற்றும் அவர் மீது உண்மையான அன்பு இருந்தால் தயவு செஞ்சு மது அருந்தி விட்டு தயவு செஞ்சு அங்கே வராதிங்க. ஏன்னா ஒரு சிலர் செய்யக்கூடிய சில சில தவறுனால அது மற்ற இளைஞர்களும் வந்து பாதிக்கப்படும். கண்டிப்பாக நம்ம இளைஞர்களுக்கு வந்து புரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த நிகழ்வு வந்து நமக்கு ஒரு உதாரணமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதே போல் ஊடகத்துறையில் எல்லாத்துலேயுமே இப்போ தான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் கஸ்டடியில் எடுத்ததாகவும் சொல்லப்படுது. தீபக் பாண்டியனோட இந்த இறுதி மரியாதையானது யாருக்கும் இடையூறு இல்லாமல் அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட ஆத்மா சாத்தியடையும் விதமாக நம் ஒவ்வொருவரும் எந்த ஒரு வன்முறைகளிலோ எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையூறு இல்லாமல் அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதையை நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லடக்கம் செய்ய வேண்டும். இந்த இறுதி மரியாதையில் கலந்து வரக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் வர வரக்கூடிய இளைஞர்கள் கவனமாக வாங்க. தேவையில்லாத எந்த ஒரு சலம்பலும் வேணாம். ஏன்னா நம்ம துக்க நிகழ்வில் இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த துக்க நிகழ்வுகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அன்பு தம்பி இளைஞர்கள் வந்து நல்லா படிங்க, பத்தாக்கு மேலே படிக்க மாட்டேங்கிறீங்க, கெட்ட பழக்கத்துலேருந்து மீண்டு வாங்க அப்படின்னு வந்து உங்களை மாதிரி இளைஞர்களை வந்து வழி நடத்துறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எங்கெல்லாம் இந்த சமூகம் வந்து பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் எங்களோட கால் தடம் பதிக்க அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் எல்லாருக்கும் உபதேசம் செய்துவிட்டு தம்பி இவ்வளோ கவனக்குறைவாக இருந்திருப்பாப்புலன்னு யாருமே எதிர்பார்க்கலை.
மலர்ந்தவனிகள்
கூட இருந்த ஆட்களாக இருக்கட்டும், அவர்களோட பழகுன ஆட்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும்
உன் பொத்தா
ஒரு சிறிய வயதில் தம்பியை பறிகொடுத்தது எல்லாருக்கும் மனவேதனைகளும் மன அழுத்தங்களும் இருக்குது.
பெருங்கெட்டு தரங்கெட்டு
இனி இருக்கக்கூடிய கள போராளிகளாவது
மதையானை மனதுணர்வு தூரமிட்ட
சிந்தித்து தனியாக எங்கேயும் செல்ல வேண்டாம். இனியாவது ஒன்று சேர்ந்து, அதாவது அண்ணன் ராமர் பாண்டியனோட படுகொலை போய் நான் நிறைய அண்ணன்மார்கிட்ட வந்து சொ சொன்னேன், அண்ணே இது ராமர் பாண்டியன் நினச்சி அசால்ட்டாக விட்டுறாதீங்க, அடுத்து யாருக்கு வேணாலும் நடக்கலாம், அப்பாவி இளைஞர்களை வெட்டினாங்க, தலைவர்களை குறி வச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அணியில் நில்லுங்கண்ணே, அப்போ தான் மீதம் உள்ளவங்களாவது வந்து பாதுகாக்க முடியும்னு நம்ம பல முறை சொன்னோம். ஆனால் அதை பெரும்பான்மையாக யாரும் வந்து கவனத்தில் கவனத்தில் வந்து எடுத்துக்கிறல. ஆனால் இது ஒரு பாடமாக களப்போராளிகள் வந்து எடுத்துக்கிட்டு இனியாவது வந்து மீண்டும் மூட்டையில் உள்ள நெல்லிக்காவை கொட்டிவிட்ட செதஞ்சு தனித்தனியாக போகிறது மாதிரி இல்லாமல் இனியாவது ஒரு அணியோடு ஒற்றுமையோடு செயல்படுங்க. இதற்கான ஒரு முடிவை ஆலோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவை எடுங்க. ஒரு சிலர் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலாக இயக்கமாக அவங்க வேறொரு பாதையில் செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த களப்போராளிகளாக இருக்கக்கூடிய அண்ணன்மார்களுக்கு நான் சொல்லக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்த களப்போராளிகளாம் ஒன்று சேர்ந்து நின்றால் மட்டுமே எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். நீங்கள் சிதைந்து கிடந்தால் ஒவ்வொருத்தராக எதிரிகள் வீழ்த்தி விடுவார்கள். அதனால் வந்து தயவு செய்து அண்ணன்மார்கள்ட்ட நான் இந்த களப்போராளிகள்கிட்ட நான் கேட்டுக்கிறது, நீங்கள் வந்து காசுக்காண்டியோ இல்லை வேறு எந்த இதுக்காண்டியோ வந்து இந்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்க மாட்டீங்க. சமூகத்திற்காண்டி ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பண்ணியிருப்பீங்க. எடுத்த வாளை நீங்கள் கீழேயும் வைக்க முடியாது. அதை கீழே வச்சாலும் உங்களுக்கு ஆபத்து. உங்களை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கங்க. ஆயுதத்தை எடுத்தாச்சுன்னா அந்த ஆயுதத்தால் தான் நமக்கு முடியும்னு உங்களுக்கும் தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால் உங்களை கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட இந்த இறுதி மரியாதை நிகழ்வில் இளைஞர்கள் கலந்து கொள்ளுங்க. அப்படி கலந்து கொள்ள முடியாத இளைஞர்கள் தயவு செஞ்சு உங்கள் பகுதியிலேயே வச்சு தம்பிக்கு வந்து மரியாதை வந்து செலுத்துங்க. முடிஞ்ச மட்டும் நாளைக்கு அங்கே என்ன நிலவரம் அப்படின்றத நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் கூட வந்து நேரலையாக வந்து நான் பதிவு பண்ணுறேன். மூவேந்தர் மீடியாவில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு அசம்பாவிதங்களையும் செஞ்சு தம்பியோட இந்த இறுதி மரியாதையை யாரும் சீர்குலைச்சிடாதீங்க அப்படின்றத உங்களோட காலத்தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர் செய்கிறனால இந்த போன டைம் நடந்த அந்த அவலங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது. ஏதோ நாலஞ்சு இளைஞர்கள் செய்யக்கூடிய தவறுனால அந்த அனுப்பானடியில் இது அண்ணன் ராமர் பாண்டியனோட அந்த இறுதி உருவத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து பல வழக்குகளை சுமந்து அவங்க குடும்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. தயவு செஞ்சு அந்த மாதிரியே வன்முறை நமக்கு வந்து தேவையில்லை. உங்களால் முடிந்தால் அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட குடும்பத்திற்கு உங்களால் முடிஞ்சால் நூறுரூவாயாக இருந்தாலும் உங்களோட உதவி வந்து நீங்கள் செய்யுங்க. இன்று அன்பு தம்பிக்கு என்னால் முடிந்த அவங்களோட குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்ச நிதி உதவி நான் உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கேன். அதே போல் ஒவ்வொரு இளைஞரும் உங்களால் முடிஞ்சது அந்த குடும்பத்திற்கு களப்போராளிகள் வீடை நான் அதை காட்டும் போது நிறைய பேத்துக்கு வருத்தங்கள் இருந்துச்சான். உண்மையை வெளியில் சொல்கிறதுக்கு என்ன வெக்கக்கேடு எனக்கு. ஒவ்வொரு ஆளோட சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்குது. இதை நான் அடுத்த காணில் வந்து நான் தெளிவாக வந்து பதிவு பண்ணுறேன். ஒவ்வொரு ஆளோட களப்போராளியோட சூழ்நிலை என்ன, அவங்க எந்த சூழலில் இருக்கான்ற நான் அடுத்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதனால் வந்து அன்பு தம்பியோட தீபக் பாண்டியனோட இந்த இறுதி மரியாதையில் தயவு செஞ்சு இளைஞர்கள் யாரும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாத அளவுக்கு நடந்து கொள்ளுமாறு உங்களை மீண்டும் ஒரு முறை உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறுதி மரியாதையானது நல்லபடியாக அதை முடியணும். யாருக்கும் இடையூறு கொடுக்காமல் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து ஒத்துழைப்பீங்கன்னு நான் நம்புகிறோம். நாளை அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதை ஊர்வலத்தில் சந்திப்போம். நன்றி.
ஈக பெருஞ்சுடரர் ஐயா இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஆறாவது குருபூஜைக்கு அஞ்சலி செலுத்த திரளாக வந்து கொண்டிருந்த எம் தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா கூட்டம் கூட்டமாக வந்து எல்லாருமே அஞ்சலி செலுத்திட்டு போகிறானுங்க. இது இன்னைக்கு ஒரு நாளோட முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது. ஐயாவோட லட்சிய பாதையை எல்லா இளைஞர்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். தமிழக அரசு ஐயாவுக்கு மணிமண்டபம் கூடிய திருவுருவ சிலை அமைச்சதுக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கோரிக்கையோட நான் அந்த இன்னொரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்க விரும்புகிறோம். ஐயா இம்மானுவேல் சேகரனோட நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அறிவிக்கணுன்ட்டு தேவேந்திர குல மக்கள் சார்பாக மீண்டும் கோரிக்கை வைக்கிறோம். அந்த அந்த கோரிக்கையை நிறைவேற்று வர எம் எங்கள் மக்கள் வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. வீரன் சுந்தர் நிகழோட சிலையை தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் நிறுவனம்ட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் சமூகத்தை மட்டும் இருட்டடிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சமூக நீதி அரசு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடுக்க அதிகாரம் கொடுக்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு. இதில் எங்கே சமூக நீதி இருக்குது? ஆ ஒரு மேயர் இல்லை, ஒரே ஒரு மினிஸ்டர், ஆதி திராவிடர் நலத்துறை, இந்த மினிஸ்டரேட் தான் எப்போவுமே நான் நமக்கு நட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன்னு நம்ம சிந்திக்கணும். யாருமே சிந்திக்க மாட்டேங்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, பத்து லட்சம் இளைஞர்கள் கூடுதாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு பார்த்தா இங்கே யாருமே இருக்க மாட்டேங்காங்க. இதுதான் உங்களோட, இதுதான் நம்ம மக்களோட விழிப்புணர்வா? ஆ சமூகத்தை முன்னேற்றம்னா கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, விளையாட்டு, எவ்வளையோ வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நம்ம முன்னேறணும். சமூக மக்கள் இன்னும் அடித்தட்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. சமூக மக்களை முன்னேற்றம் வரை எங்களோட பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஐயாவோட நினைவு தினத்துக்கு அஞ்சலி செலுத்த வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த அனைவரும் மிக பாதுகாப்பாக வீடு போய் சேரணும், அதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்தாப்போட படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டேங்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நாங்கள் உங்களை உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் சிறைக்கு செல்கிறோம். ஆ எதுக்காண்டி நாங்கள் போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்கள் மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமனாவோட பாதையில் நாங்கள் பயணிப்போம். இளைஞர்கள் தயவு செஞ்சு என்னை பின்பற்ற இளைஞர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது, போதை பழ போதை பழக்கத்துக்கு அடிமையாக அடிமையாக கூடாதுன்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி பின்பற்ற இளைஞர்களை நான் வழிநடத்த தயாராக இருக்கேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.